சுங்குவா சத்திரத்தில் நடந்த உள்ளரங்கு கூட்டத்தில் மக்களை சந்தித்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு vijai அவர்கள். அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, அறிஞர் அண்ணாவால் துவங்கப்பட்ட திமுக என்ற கட்சி கொள்கையெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, ஆனால் அவங்க அடிக்கிறதெல்லாம் கொள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. 75 ஆண்டுகள் கடந்த இந்த திமுக என்ற கட்சி பவள விழா கட்சி சொல்லப்படுகிறது. அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பவள விழா பாப்பா பாசாங்கு காட்டாதே பாப்பா அப்படின்ட்டு நக்கலா பாட்டெலாம் பாடியிருக்காரு. இவர் சினிமா நடிகர் என்பதால் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஏதாவது ஒரு பாட்டை வச்சு மையமாக வச்சு பாடுவார். இன்றைக்கி அப்படி பாடியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்கிறாருனாக்கா, இன்னும் விமர்சிக்கவே தொடங்கலை, அதாவது இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே அலர்னா எப்படி அப்படின்ட்டு கதறியிருக்கார். திமுக எம்எல்ஏ எழிலன் அந்த கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய தம்பிகளைத்தான் தற்குறி அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியலை, நம்ம அவங்க இப்படி தற்குறிகளாக இருப்பதற்கு காரணம் நாம தான், அவர்கள்ட்ட நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய திராவிட இயக்கத்தின் கொள்கையெல்லாம் சரியாக நம்ம எடுத்து சொல்லாதனால தான் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சகோதரர்கள் தான் அங்கே உறுப்பினர்களாக இருக்காங்க, அவர்கள்ட்ட பேசினாக்கா அவர்கள் மாறக்கூடியவர்கள் தான், அதனால் இனிமே தற்குறி அப்படின்னு தற்குறிகள்னு அழைக்காதீங்க அப்படின்ட்டு திமுக எம்எல்ஏ திரு எழிலன் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற அறிவு திருவிழாவில் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அவர் சொன்னது அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய தம்பிகளைத்தான் தற்குறிகளை அழைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலைவனாக இருக்கார்ல vijai, அவர் தான் ஒரு கடைந்தெடுத்த தற்குறி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். இதே vijai தான் என்ன பண்ணார், சர்க்கார் படத்தில் டிவியை உடைச்சார். இலவசமாக கலைஞர் ஆட்சியில் கொடுக்கப்பட்ட டிவி, இலவச டிவி உடைக்கிறேன்ட்டு இலவசங்களுக்கு எதிராக நான் பேச இருக்கேன் அப்படின்ட்டு டிவி உடைச்சார். ஜெயலலிதா ஆட்சியில் கொடுக்கப்பட்ட இலவச கிரைண்டரை போட்டு நெருப்பில் போட்டு எரிச்சார். அப்படியெல்லாம் இருந்த vijai இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருனாக்கா, ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு இவருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு மோட்டார் சைக்கிள், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிரந்தரமான வருமான வாய்ப்பு, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவருக்கு கட்டாய பட்டப்படிப்பு, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்க ஒரு 12 லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லாத்தையும் தமிழ்நாடு அச்சீவ் பண்ணியாச்சு ஆல்ரெடி. தமிழ்நாடு ஒவ்வொரு குடும்பத்திலையும் எல்லாமே இவர் சொல்லியிருக்க விஷயங்களெல்லாம் அவர்கள் ஏற்கனவே அந்த நிலையை அடைந்து அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையான மக்கள், ஒரு சிலர் எக்ஸப்ஷனில் இருக்கலாம், பெரும்பான்மையான மக்கள் அதெல்லாம் எல்லா வசதிகளையும் பெற்று வளமோடு இருக்கிறது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, தொழில் வளத்தில் சிறந்த தமிழ்நாடு. இவர் சொல்ல வேண்டிய இந்த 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 வாக்குறுதியெல்லாம் சொல்லியிருக்காருல்ல, இவர் எங்கே போய் சொல்லணும்னாக்கா பிஜேபி ஆளக்கூடிய வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் இருக்குல்ல, அந்த மாநிலங்களில் போய் பீகார், சமீபத்தில் உதாரணம் பீகார் அவ்வளவு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் வந்து தமிழ்நாட்டை விட வளர்ச்சியில் முன்னேறிய மாநிலமாக இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு பின்தங்கிய மாநிலமாக இருக்குது. அந்த மாநிலங்களில் ஆட்சி மதவெறியை தூண்டி மக்களிடையே ஓட்டு வேட்டையாடி ஆட்சி அமைக்கக்கூடிய இந்த பிஜேபி என்ற கட்சி அந்த மாநிலங்களில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தாமல் மக்களை பின்தங்கிய நிலையிலே வைத்திருக்கிறது. அவர்கள் மதவெறி ஊட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் தவிர அவர்கள் வந்து எந்த விதமான முன்னேற்றத்தையும் அந்த மாநிலங்கள் கண்டதில்லை. அவர்கள் ஒரு சிறந்த வாழ்க்கையை, அதாவது பரிபூர்ண நல்ல ஒரு வாழ்க்கையை அவர்கள் பெறவில்லை. அவர்கள் ஒரு மிகவும் பின்தங்கிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநிலங்களில் போய் இந்த வாக்குறுதிகளை vijai அறிவித்திருந்தால் அது பொருத்தமாக இருந்திருக்கும். தமிழ்நாடு ஏற்கனவே எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணியாச்சு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இந்தியாவிலேயே அதிக GER உள்ள கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அவ்வளவு பொறியியல் கல்லூரிகள், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, அவ்வளவு கலையறிவியல் கல்லூரிகள். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது படி படின்னு திரும்ப திரும்ப மக்களை வந்து மாணவர்களை வந்து ஊக்குவிச்சுட்டே இருக்கு. நீ படிக்க மட்டும் செய்ய, நான் உனக்கு எல்லாமே செய்கிறேன் அப்படின்ட்டு தமிழ் முதல்வன், புதுமை பெண் அப்படின்ட்டு அவ்வளவு திட்டங்களை இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி மாநிலமாக அனைத்து மாநில மக்களும் தமிழ்நாட்டை பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு சிறந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்க தமிழ்நாட்டில் இப்பொழுது அவர் சொல்கிறாரு, ஒவ்வொருவருக்கும் நான் நிரந்தர வீடு தருவேன். ஏற்கனவே அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க, எல்லாருமே சொந்த வீடு வச்சுருக்காங்க. ஒரு சில பேர் குடிசை மாற்று வாரியன்ட்டு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாடு முதலமைச்சராக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்து குடிசைகளே இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குடிசைகள்லாம் ஒரு ஊரில் 2 குடிசை 3 குடிசை இருந்தாலே பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய நிலையில் இவர் இந்த வசனத்தையெல்லாம் பேசியிருக்காரு. ஒரு காலத்தில் வந்து நான் திராவிட கட்சிகளுக்கு அந்த இலவசங்களுக்கு எதிரானவன் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி பேசியிருந்த vijai இன்னைக்கு அதே திராவிட கட்சிகளை பின்பற்றி இலவசங்களை அறிவித்திருக்கிறார். எப்படி 2014 நான் வெற்றி பெற்றால் சுவிட்சர்லாந்தில் உள்ள கருப்பணத்தை மீட்டு வந்து ஒவ்வொரு இந்தியாவில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவருடைய வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் செலுத்துவேன் என்று ஒருத்தர் வாயால் வடை சுட்டு ஆட்சிக்கு வந்தார்ல, அதே போல் இவரும் வேறு வழி இல்லை, இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு டுமியில் போட்டு விட்டாதான் மக்கள் மயங்குவாங்க, யாருமே கொடுக்காத சொந்த வீடு அப்படின்னு ஒரு கான்செப்ட்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இன்றைக்கி பேசியிருக்காரு, கதறி இருக்காரு. அவருடைய வீடியோவை கேட்கலான்ட்டு ஒரு ஆர்டர் டிவி மொபைல் ஆன் பண்ணிவிட்டு அப்படி இடத்துல பக்கத்தில் வச்சுட்டு அந்த கேட்டுக்கிட்டே தாங்க 2 நிமிஷத்தில் தூங்கிட்டேன். திரும்ப முழிச்சு அதுக்கப்புறம் திரும்ப அந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டேன். அவ்வளோ லட்சணத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஏன்னா அடிக்கவே ஆரம்பிக்கல, அலறுனா எப்படி அப்படின்னு பேசினாக்கா, ஏன் நீங்கள் கதறியாப்பா? இவனுக்கு tvk தொண்டர்கள் தான் பார்த்தீங்கன்னா தம்பிகள் தான் கதறு கதறுன்னு கமெண்ட் போடுவாங்க. ஆனால் இவர் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துலேயும் மக்கள் சந்திப்பில் கதறிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஜேபிஆர் கல்லூரியில் ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக வந்துடுவாங்க, தன்னுடைய தொண்டர்கள் வந்தாக்கா அட்ராசிட்டி பண்ணுவாங்க என்பதற்காக ஃபுல்லாக தகர சீட்டை அடித்து 2000 பேரை மட்டும் அனுமதிச்சிருக்காங்க. அந்த உள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு QR code scan பண்ணி அவங்கள மட்டும் தான் உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. இந்த லட்சணத்தில் இருக்குது விஜயுடைய கட்சி நடவடிக்கைகள். அவர் சொல்கிறாரு, இவர் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் TK Elangovan சொல்லியிருக்காரு, இவர் வந்து திமுகவை கொள்ளையடிக்கிற கட்சின்னு சொல்கிறாரு. முதல்ல தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு நிர்வாகிகளாக, அதாவது கிளை செயலாளர், ஒன்றிய பிரதிநிதி, மாவட்ட செயலாளர், மாவட்ட அந்த பொறுப்பு ஒன்றிய செயலாளர் பொறுப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு தான் பொறுப்பே போடுறாங்க. அந்த லட்சணத்தில் இருக்குது. முதல்ல இந்த கட்சியில் வந்து பதவிகளுக்காக பொறுப்புகளுக்காக பணம் வாங்குறது முதல்ல நிப்பாட்ட சொல்லுவாங்க. அதே ஒரு பெரிய மிகப்பெரிய கொள்ளை, அதை மறுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல் ஒவ்வொரு படத்துடைய ரிலீஸின் போதும் 100 ரூபா 120 ரூபா டிக்கெட்டை வந்து 1000 ரூபா 2000 ரூபான்னு பணம் ஏற்றி வச்சு விற்கிறது தான் இந்த கட்சியுடைய இந்த விஜயுடைய முக்கியமான ஒரு இதாக இருக்குது. இப்படியெல்லாம் அவர் வந்து டிக்கெட் விலை ஏற்றியெல்லாம் வச்சு விற்கிறதுனால தான் அவருக்கு சம்பளம் 200 கோடி கிடச்சிட்டு இருக்காரு. இதை வேற பெருமையாக சொல்லிக்கிறாங்க அடிக்கடி, அவர் 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை பண்ண வந்திருக்காரு அப்படி இப்படின்ட்டு. நம்ம என்ன சவால் விடுறோம். இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய first show, first day first show இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவல் டிக்கெட் என்னவோ அது மட்டும் தான் விற்கணும், அதுக்கு மேலே எங்களை விற்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த vijai சொல்லுவாரா? அதுவும் கொள்ளை தான். இப்படியெல்லாம் கொள்ளையடிச்சுவிட்டு நீங்கள் வந்து அடுத்தவங்க ஊழல் பண்ணுறாங்க கொள்ளையடிக்கிறாங்கன்னு பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன்னா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு. இப்படிலாம் இது நான் வந்து இலவசங்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவன் அப்படின்ட்டு அப்படியெல்லாம் படத்தில் சீன் போட்டவர் இன்றைக்கி இலவச திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை செஞ்சுட்டு பேசணும். மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய கட்சியின் ரசிகர்களாக இருக்கக்கூடிய உங்கள் தம்பிகளுக்கு வேணால் நீங்கள் பேசுகிற இந்த பஞ்சு டைலாக்லாம் பிடிக்கும். ஆனால் மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. யார் நமக்கு நல்லது செய்வாங்க, யாரால் நமக்கு பயன் கிடைக்கும் என்பதை அவர்கள் உற்று கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வாக்களிப்பார்கள். இந்த உண்மை தெரியாமல் நம்ம vijai அடிக்கவே ஆரம்பிக்கல, அலர்னா என்ன அப்படின்ட்டு வசனம் பேசிகிட்டு இருக்காரு, கதறாரு. இன்னும் அவர் திருந்தவே இல்லை. என்ன படத்தில் சினிமா டைலாக் பேசுகிற மாதிரியே யாரோ எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி வந்து ஒப்பிச்சுட்டு போகிறாரு. ஏன்னா இன்னும் திருந்துற வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். எதையாவது கொஞ்சம் அரசியலை தெரிஞ்சு அடிப்படையாக தெரிஞ்சு பேசணும். எதுவுமே கிடையாது. ஏதோ இஷ்டத்துக்கு பிஜேபி சங்க பரிவார குரூப் எழுதி கொடுக்குற வசனத்தை அந்த ஸ்கிரிப்டை அப்படியே மனப்பாடம் பண்ணி வந்து ஒப்பிச்சுட்டு போகிறாரு. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. பார்க்கலாம் அடுத்தாப்புல என்ன மீட்டிங் நடக்க போகுது, அடுத்த அந்த மீட்டிங்கில் என்ன மாதிரியான கதறல போகிறார் என்பதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுத்து பார்ப்போம். இன்றைய கதறல் சிறப்பாக முடிந்தது. ஓகேயா, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க.